வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டரில் காரத்தொழுவுங்கிற ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. காரத்தொழுவுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டரில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் மூணு ஏக்கராங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இங்கே ஒரு ஒரு ஏக்கராங்க. மீதி வந்து ரெண்டு ஏக்கரா வந்து கரும்பு காடுங்க. இந்த காடுக்கு அப்படியே தெம்பரமாக வந்து ஒரு காடு தள்ளி ரெண்டு ஏக்கரா இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிணறு வந்துருங்க. ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இது வந்து ஃபுல்லாக கல்லை போட்டிருந்தாங்க, இப்போ தான் எடுத்துருக்குறாங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டருங்க. உள்ளே கொஞ்சம் சின்ன பாறை ஒன்று இருக்குங்க. இதே கிணறுங்க. இந்த லேண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று இருக்குதுங்க. தண்ணி ஃபுல்லாக இதில் வந்து தான் போகுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி மேலாலேயே இருக்குது. இன்னொரு கிணறு பார்த்தீங்கன்னா பள்ளத்தொட்டியே இருக்குதுங்க. இந்த பள்ளத்தொட்டி இந்த லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேர்ந்ததுங்க. இந்த வழியாக தான் தண்ணி வந்து போகுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு கிணறுங்க. மொத்தம் ரெண்டு கிணறுங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா பள்ளத்தொட்டியே வந்துருங்க. அதுவும் வந்து பள்ளத்தொட்டியே தான் இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு கிணறுங்க. ஒரு ஏழரை சர்வீஸ் வந்துருங்க இந்த லேண்டுக்குங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. மீதி ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா மீதி ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா கரும்பு காடுங்க. மொத்தம் மூணு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரை வந்து கடலக்காடுங்க. மீதி ரெண்டு ஏக்கரை வந்து கரும்பு காடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து ஏழு மாதம் அமராவதி பாசனம் பாயிங்க. தண்ணி பிரச்சனை எந்த என்றைக்குமே வராதுங்க. இது பார்த்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றே ஏழு கிலோமீட்டருக்கு வந்து மண் தடந்தாங்க. பதினாறு அடி அகலம் மண் தடங்க. மொத்த ஏரியா வந்து மூணு ஏக்கராங்க.
இது நம்ம போகிறதுக்கான பாதைங்க. இது வந்து ரெண்டு ஏக்கர் கரும்பு காடுங்க. பக்கத்தில் வந்து அங்கங்கே பாறை இருக்குங்க. நான் வீடியோ பார்த்தீங்கன்னா பாறை மேலே தான் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. அந்த பனைமரம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் கிணறு இருக்குதுங்க. இன்னொரு கிணறு வந்து இந்த பக்கம் தென்னை மரத்து பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு கிணறுங்க, ஒரு ஏழரை ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அமராவதி பாசனம் பாய்ங்க, வருஷத்தில் ஏழு மாதம் தண்ணி பாய்ங்க. இந்த சின்ன பாறை வரைக்கும் வருங்க லேண்டு. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி வேலை பேசலாங்க. இந்த பொதுப்பாதை பார்த்தீங்கன்னா அவங்க தோட்டத்துக்கு போகிறக்கான வழிங்க. இந்த தடத்துக்கு கொஞ்சம் தெம்பரமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்ட் பக்கத்தில் இருக்குங்க. நம்ம வேணும்னா இந்த இருபது சென்ட்டை விட்டுட்டு கூட வாங்கிக்கலாங்க. கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினாறு அடி அகலம் மண் தடங்க. கட்டோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் வரணுங்க லேண்டுக்குங்க. ரெண்டு கிணறுங்க, ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸு. அதுபோக பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் வாங்கிங்க, வருஷத்தில் ஏழு மாதம் தண்ணி வாங்கிங்க. இதுதான் பவுண்ட்ரிங்க. இது கிழக்கு லேண்டு இல்லைங்க. மொத்த ஏரியா வந்து மூணு ஏக்கராங்க. ரெண்டு ஏக்கரா கரும்பு காடு, ஒரு ஏக்கரா வந்து விவசாயம் நிலங்க. இந்த லேண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.